தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில் பழந்தமிழ் இலக்கியங்களிலேயே சேயோன் என குறிப்பிடப்படுகின்ற தமிழ் கடவுளான முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு என போற்றப்படும் மிக சிறப்புமிக்க கோயிலாகும். திருச்செந்தூரில் ஒரு தின உபவாச விரதம் இராதவர் யாவராகினும் அவர் ஜனனம் முதல் மரணம் வரை தவம் செய்தாலும் யாதொரு பலனையும் அடைய தகுந்த மார்க்கமில்லை. திருச்செந்தூரில் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என்று இரு மூலவர்கள் உள்ளனர். பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள் பாலிக்கிறார்கள். திருச்செந்தூரில் வீரவாகுதேவர் காவல் தெய்வமாக உள்ளார். இதனால் இத்தலத்துக்கு வீரவாகுப்பட்டினம் என்றும் ஒரு பெயர் உண்டு. திருச்செந்தூர் தலத்தில் தினமும் வீரவாகுதேவருக்கு பூஜை நடத்தப்பட்ட பிறகே மூலவருக்கு பூஜை நடத்தப்படுகிறது. மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடையே அணிவிக்கப்படுகிறது. சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடைகள் அணிவிக்கப்படும். மூலவருக்கு பின்புறம் சுரங்க அறை உள்ளது. ரூபாய் ஐந்து கட்டணம் செலுத்தி உள்ளே சென்றால் முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்களை காணலாம். இந்த அறைக்கு பாம்பறை என்றும் ஒரு பெயர் உண்டு. திருச்செந்தூர் கோவில் இடது பக்கத்தில் வள்ளி குகை உள்ளது. இந்த குகைக்கு முன்புள்ள சந்தனமலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். திருச்செந்தூர் தலத்தில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் என நான்கு உற்சவர்கள் உள்ளனர். இவர்களில் குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கிறார்கள். திருச்செந்தூர் கோவில் கோபுரம் பதினைந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஒன்பது அடுக்குகளை கொண்ட இந்த கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டது. திருச்செந்தூர் முருகனே போற்றி என்ற தலைப்பில் அருணகிரிநாதர் எண்பத்தி மூன்று திருப்புகழ் பாடியுள்ளார். இந்த பாடல்களை பக்தி சிரத்தையுடன் பாடினால் பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். திருச்செந்தூர் கோவில் வடிவம் பிரணவ மந்திரமான ஓம் எனும் வடிவில் அமைந்துள்ளது. மூலவருக்கு பக்தர்கள் கட்டணம் செலுத்தி தங்க அங்கி அணிவித்து வழிபடலாம். இந்த வழிபாட்டின் போது முருகருக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் தங்க அங்கி வைரவேல் அணிவிக்கப்படும். திருச்செந்தூர் கோவிலில் உள்ள சண்முக விலாசம் எனும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டது. நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் இதை தாங்குகின்றன. திருச்செந்தூர் கோவில் மூலவர் முன் உள்ள இடம் மணியடி எனப்படுகிறது. இங்கு நின்று பாலசுப்பிரமணியரை தரிசிப்பது சிறப்பானதாக கருதப்படுகிறது. நாழிக்கிணறு இருபத்தி நான்கு அடி ஆழத்தில் உள்ளது. இங்கு நீராடிய பிறகே கடலில் நீராட வேண்டும் என்பது ஐதீகம். திருச்செந்தூர் கோவில் திருப்பணிக்காக மௌனசாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுகசாமி மூவரும் தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்தனர். அவர்களது சமாதி நாழிக்கிணறு அருகே உள்ளது. தமிழகத்தில் முதன் முதலில் நாகரிகம் தோன்றிய நகரங்களுக்குள் திருச்செந்தூரும் ஒன்று. முருகப்பெருமானோடு போரிட்ட படை வீரர்கள் ஐயனார்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். திருச்செந்தூர் கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நிலை பெற்றிருப்பதாக வரலாற்று ஏடுகள் கூறுகின்றன.
இத்திருத்தலம் மன்னார் வளைகுடா கடலின் கரையோரத்தில் அலைகள் தழுவ அமைந்திருப்பதால் அலைவாய் என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் திரு என்று அழைக்கப்பட்டது. பின்னர் திரு என்றும் அடைமொழி சேர்க்கப்பட்டு திரு சீரலைவாய் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயிலுக்கு செல்லும் வழியில் தூண்டுகை விநாயகர் கோவில் உள்ளது. இவ்விநாயகரை வணங்கிய பின்னர்தான் முருகப்பெருமானை வணங்க செல்ல வேண்டும். இத்திருக்கோயிலில் பன்னிரு சித்தர்களில் எட்டு சித்தர்கள் சமாதியாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. முருகப்பெருமானின் வெற்றிவேல் மாமரமாக மாறி நின்ற சூரபத்மனை பிளவுபடுத்திய இடம் திருச்செந்தூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் கடற்கரை ஓரமாக உள்ள மாப்பாடு என்ற இடமாகும். இப்பகுதி தற்போது மணப்பாடு என்று அழைக்கப்படுகின்றது. அலைவாய், திருச்சீரலைவாய், வெற்றி நகர், வியாழசேத்திரம், அலைவாய் சேரல், செந்தில், திருப்புவலமாதேவி, சதுர்வேதி மங்கலம், சிந்துபுரம், ஜெயந்திபுரம், வீரவாகுப்பட்டினம் என்றெல்லாம் திருச்செந்தூர் முன்பு அழைக்கப்பட்டது. முருகனின் அறுபடை வீடுகளில் இது இரண்டாவது படை வீடு எனப்படுகிறது. ஆனால் இதுதான் முதல் படை வீடு என்று குறிப்புகளும் உள்ளன. முருகனின் அவதார நோக்கமே அசுரர்களை அழிப்பதுதான். திருச்செந்தூரில்தான் அந்த அவதார நோக்கம் பூர்த்தியானது. எனவே முருகனின் தலங்களில் திருச்செந்தூர் தலமே தெய்வீக சிறப்பும் தனித்துவமும் கொண்டதாகும். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மிகப்பெரிய கோவில் கொண்ட தலம் என்ற சிறப்பும் திருச்செந்தூர் கோவிலுக்கு உண்டு. முருகன் சிவந்த நிறம் உடையவர். அவர் உறைந்துள்ள தலம் என்பதால் தான் இத்தலத்திற்கு செந்தில் என்ற பெயர் ஏற்பட்டது. திருச்செந்தூர் ஊர் மத்தியில் சிவக்கொழுந்தீஸ்வரர் கோவில் உள்ளது. இதுதான் ஆதிமுருகன் கோவில் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். கிறிஸ்தவ மீனவர்கள் திருச்செந்தூர் முருகனை உறவுமுறை சொல்லி அழைக்கிறார்கள். திருச்செந்தூர் கோவில் திருப்பணிகளுக்கு காயல்பட்டினத்தில் வசித்த சீதக்காதி எனும் வள்ளல் நன்கொடை அளித்துள்ளார். எனவே திருச்செந்தூர் முருகன் ஆலயம் சமய ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. அருணகிரிநாதர் தன் பாடல்களில் பல இடங்களில் திருச்செந்தூரை குறிப்பிட்டுள்ளார். அவர் திருச்செந்தூரே மகா புனிதம் தங்கும் செந்தில் என்று போற்றியுள்ளார். திருச்செந்தூர் கோவில் ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டே இருக்கும். சூரசம்ஹாரம் முடிந்ததும் தெய்வானை திருமண நாளில் மட்டுமே அந்த வாசல் திறக்கப்படும். திருச்செந்தூர் கோவிலில் நடைபெறும் பூஜைகளில் விஸ்வரூப தரிசனம் எனும் நிர்மால்ய பூஜையே மிக மிக முக்கியமான பூஜையாகும். குமரகுருபரர், பகழிக்கூத்தர், ஆதிசங்கரர், உக்கிரபாண்டியனின் மகள் உள்பட ஏராளமானவர்கள் திருச்செந்தூர் முருகனின் நேரடி அருள் பெற்றனர். முருகன், மால், ரங்கநாத பெருமாள் ஆகிய சைவ வைணவ மூர்த்தங்கள் இத்தலத்தில் உள்ளன. செந்தில் ஆண்டவருக்கு ஆறுமுக நயினார் என்றும் பெயர் உள்ளது. திருச்செந்தூர் தாலுகா பகுதியில் வாழும் பலருக்கு நயினார் எனும் பெயர் சூட்டப்பட்டிருப்பதை காணலாம். வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவர் மனைவி ஜக்கம்மாவும் செந்தில் ஆண்டவருக்கு ஏராளமான தங்க நகைகள் காணிக்கையாக வழங்கியுள்ளனர்.
மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதால் காரம், புளி ஆகியன பிரசாதத்தில் சேர்க்கப்படுவதில்லை. ஆனால் சண்முகருக்குரிய பிரசாதங்களில் காரம், புளி உண்டு. முருகருக்கு படைக்கப்படும் நிவேதன பொருட்களில் சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, பேரிச்சம்பழம், பொரி, தோசை, சுகியன், தேன்குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது, தினைமாவு ஆகியன இடம்பெறுகின்றன. உச்சிக்கால பூஜைக்கு முன் இலை போட்டு சோறு, மோர்க்குழம்பு, பருப்பு பொடி, நெய், தயிர் போட்டு தீர்த்தம் தெளித்த பின்னரே மூலவருக்கு போற்றிகள் பூஜையை தொடங்குவார்கள். இரவு பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகியன நிவேதனம் செய்வர். சண்முகருக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு திருமுழுக்கு மட்டுமே நடைபெறுகிறது. சித்திரை, ஐப்பசி, தை மூன்று, ஆடி, தை அமாவாசை இரண்டு, ஆனி மாசி திருவிழா பத்து, ஐப்பசி பங்குனி திருக்கல்யாணம் இரண்டு, மாத விசாகம் பன்னிரண்டு, ஆனி தை வருடாபிஷேகம் மூன்று, தீபாவளி மகா சிவராத்திரி நான்கு, மொத்தம் முப்பத்தி ஆறு. திருச்செந்தூர் முருகன் கோவிலின் ஆண்டு வருமானம் தற்போது சுமார் ரூபாய் முப்பது கோடியாக அதிகரித்துள்ளது. திருச்செந்தூர் கோவிலில் தர்ம தரிசனம் எனப்படும் பொது தரிசனம், சிறப்பு தரிசனம் எனப்படும் ரூபாய் பத்து, ரூபாய் இருபது கட்டண தரிசனம், விஐபிகளுக்கான விரைவு தரிசனம் எனப்படும் ரூபாய் நூறு, ரூபாய் இருநூற்றம்பது, ரூபாய் ஐநூறு கட்டண தரிசனம் ஆகிய மூன்று வகை தரிசனங்கள் நடைமுறையில் உள்ளன. திருச்செந்தூர் கோவிலுக்கு ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழ் பெறப்பட்டுள்ளது. இத்தலத்தில் கோவில் வெளிப்பிரகாரங்களில் தூண்களில் கந்தசஷ்டி கவசம் எழுதப்பட்டுள்ளது. அதுபோல உள் பிரகாரங்களில் தல வரலாற்றை கூறும் வரைபடங்களை அமைத்துள்ளனர். திருச்செந்தூரில் உச்சிகால பூஜை முடிந்ததும் மணி ஒலிக்கப்பட்ட பின்னரே வீரபாண்டிய கட்டபொம்மன் சாப்பிடுவர் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. இருநூற்றம்பது ஆண்டு பழமையான அந்த நூறு கிலோ எடை கொண்ட அந்த பிரம்மாண்ட மணி தற்போது ராஜகோபுரம் ஒன்பதாம் அறையில் பொருத்தப்பட்டுள்ளது. சூரசம்ஹாரம் முடிந்ததும் முருகன் தாமரை மலர் கொண்டு சிவபூஜை செய்தார். அதை உணர்த்தும் வகையில் இன்றும் மூலவர் சிலையின் வலது கையில் தாமரை மலர் உள்ளது. முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம் நடைபெறும். ஏழாம் நாள் முருகன் தெய்வானை திருமணம் நடைபெறும். அதன் பிறகு ஐந்து நாட்கள் கல்யாண ஊஞ்சல் சேவை நடைபெறும். திருச்செந்தூரில் கருவறைக்கு எதிரில் இரண்டு மயில்கள் மற்றும் ஒரு நந்தி இருக்கின்றன. அது ஏன் தெரியுமா? முருகனுக்கு ஏற்கனவே ஒரு மயில் வாகனமாக இருந்து வருகிறது. பின்னர் சூரனை பிளந்தும் ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவல் கொடியாகவும் ஆனதல்லவா? சூரசம்ஹாரம் முடிந்த ஏற்கனவே இருந்த மயிலோடு இந்த மயிலும் சேர்ந்து வந்து செந்தூரில் இரண்டு மயில்களாக நின்றுவிட்டன. சூரசம்ஹாரத்திற்கு முன்பு வரை இந்திரனே முருகனுக்கு மயில் வாகனமாக இருந்தான். முருகர் சூரனை வென்ற பிறகு இந்திரனுக்கு தேவலோக தலைமை பதவியை கொடுத்து அனுப்பிவிட்டு மயிலாக மாறிய சூரனையே தன் வாகனமாக கொண்டார். பஞ்சலிங்கங்களை வைத்து முருகன் பூஜை செய்யும் கோலத்தில் சிவனுடன் இருக்கிறார். எனவே சிவனுக்குரிய நந்தி மயில்களுடன் சேர்ந்து கருவறைக்கு எதிரே இருக்கிறது.
ஆவணி திருவிழாவின் போது முருகப்பெருமான் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தருகிறார். திருச்செந்தூரில் தினமும் உச்சிக்கால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்தில் பால், அன்னம் எடுத்துக்கொண்டு மேளதாளத்துடன் சென்று கடலில் கரைப்பார்கள். இதற்கு கங்கை பூஜை என்று பெயர். மூலவருக்கு போற்றிமார், சண்முகருக்கு திரிசுதந்திரர், திருமாலுக்கு வைணவர்கள் தனித்தனியே மூன்று இடங்களில் நெய்வேத்தியம் தயாரிக்கின்றனர். கோவில் திருப்பணி செய்த துறவிகளில் காசி சுவாமி கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் வசந்த மண்டபம் கட்டினார். மௌனசாமி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் மண்டபத்தை கட்டி முடித்தார். வள்ளி நாயக சுவாமி கிரி பிரகாரத்திற்கு தகர கொட்டகை அமைத்தார். ஆறுமுக சுவாமி கோவிலுக்குள் கருங்கல் தூண்கள் அமைத்தார். தேசியமூர்த்தி சுவாமி ராஜகோபுரத்தை கட்டினார். திருச்செந்தூர் கோவில் தங்கத்தேரில் அருங்கோண வடிவில் அறுபடை வீட்டு முருகன் சிலைகள் உள்ளன. சஷ்டி தகடுகளில் எழுதப்பட்ட மந்திரம் ஓம் சரவணபவ என்பதாகும். திருச்செந்தூர் தலத்தில் பழங்காலத்தில் பல மணற்குன்றுகள் முருகனது சிறிய சந்நிதியை சூழ்ந்திருக்க வேண்டும். அவற்றுள் பெரிய மணற்குன்று ஒன்றை கந்த மாதன பர்வதம் என்ற பெயரால் குறித்திருக்க வேண்டும். நாளடைவில் மணற்குன்றுகள் தேய்ந்து தேய்ந்து பிரகாரங்கள் ஆயிருக்க வேண்டும். வடக்கு பக்கத்தில் மணற்குன்றே ஒரு மதிலாக அமைந்திருப்பதை இப்போதும் காணலாம். இம்மணற்குன்றின் தாழ்வரையில்தான் ரங்கநாத பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார். கந்தசஷ்டி என்றால் கந்த வேலுக்குரிய ஆறாவது நாள் என்று பொருள். மாறாத உடல் அழகும் மாறாத உள்ளத்தழகும் என்றும் இளமை நிலையும் கொண்டருள்பவன் திருமுருகன். சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை ஐந்து நிறங்கள் கொண்ட வண்ண மயில் ஏறி வருபவன் திருமுருகன். யோகம், போகம், வேகம் என மூவகை வடிவங்களை கொண்டருள்பவன் திருமுருகன். திருச்செந்தூரில் ஒரு தின உபவாச விரதம் இராதவர் யாவராகினும் அவர் ஜனனம் முதல் மரணம் வரை தவம் செய்தாலும் யாதொரு பலனையும் அடையத்தகுந்த மார்க்கமில்லை. இச்சரித்திரத்தை எழுதுவோரும் படிப்போரும் கேட்போரும் நீங்காத செல்வங்களை பெற்று வாழ்ந்திருப்பர் என்று சூதம முனிவர் உரைத்தருளியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்துள்ள இக்கோயில் சென்னையிலிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள இக்கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை பழமை கொண்டதாக கருதப்படுகின்றது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோயில் இதுவாகும். இக்கோயில் அமைந்துள்ள இடம் திருச்சீரலைவாய் என முன்னர் அழைக்கப்பட்டது.